3500 தமிழ்நாடு தேர்வாணையத்தில் வேலை வாய்ப்பு 3500 பேர் தான். 13 லட்சம் பேர் தேர்வு எழுதியிருக்காங்க. அதுல கேட்கப்பட்ட கேள்வி என்ன? விடுதலை போராட்டத்தை பற்றி கேட்டிருக்கு. எது? விடியல் பயணம் எப்போது தொடங்கியது? இதையெல்லாம் நீங்க சகித்து கொண்டு தானே இருக்கிறீங்க இந்த கொடுமைகள் எல்லாம். எவ்வளவு பெரிய பொது அறிவு கேள்வி. 13 லட்சம் பேர் அதிமுக கொண்டு வந்தது. எந்த மாநிலத்தை சேர்ந்தாலும் யார் வேணாலும் வந்து இங்கே எழுதி கொள்ளலாம். யார் டிஎன்பிஎஸ்சியில் தமிழ்நாடு தேர்வு ஆணையத்தில் யார் வேணாலும் அந்த தேர்வில் எழுதிக்கலாம், வேலை வாய்ப்பு பெற்றுக்கலாம். பிறகு 2 வருஷம் கழிச்சு தமிழ் கற்றுக்கலாம் தேவைன்னா. வேலை கிடைச்சிருச்சுன்னா எது கற்றுக்கிறான்? எது கற்றுக்கிறான்? அதை கொண்டு வந்ததை நாங்கள் வந்து மாற்றுவோம். நீங்கள் 4.5 வருஷம் ஆச்சு மாற்றலை. இதில் 13 லட்சம் பேர் எழுதியிருக்காங்க. எத்தனை பேர் ஏன் ஆளுன்னு தெரியல, எவன் எந்த மாநிலத்துக்காரன்னு தெரியல. அதனுடைய தலைவர் சொல்றாரு, தேர்வாணையத்தினுடைய தலைவர் சொல்றாரு, அரசியல் கேள்விகளை நாங்கள் தவிர்க்க சொல்லியிருக்கோம்னு. எப்போ விடியல் பயணம் எப்போது தொடங்கியதுங்கிறது அரசியல் கேள்வி இல்லை. அது அரசியல் கேள்வி இல்லை. இப்போ உங்களுக்கு எது? இதையெல்லாம் பாருங்க. ஒரு அரசு தன் அதிகாரத்தை பயன்படுத்தி வாக்கு சேகரிச்சுக்கிட்டு இருக்கு, தேர்தல் பரப்புரை செஞ்சுக்கிட்டு இருக்கு.
சார், 15 நாள்ல 1 கோடி உறுப்பினரை திமுக சேர்த்திருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. வீடு வீடா போய் ஸ்டிக்கர் ஒட்டி அந்த ஒன்றிணைவோம் ஒருங்கிணைப்போம் அதெல்லாம் நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி என்ன?
1 கோடி உறுப்பினரை சேர்த்துட்டீங்க, ஏற்கனவே 1.5 கோடி உறுப்பினர் வச்சிருக்கீங்க. ஓட்டுக்கு காசு கொடுப்பீங்களா இல்லையா? உன் உறுப்பினர் 1 கோடி பேர் போட்டாலே நீ வென்றுவில்ல, அப்புறம் எதுக்கு ஓட்டு காசு கொடுக்குற? சரி, நானும் பேசுறேன், ஐயா ஸ்டாலின் பேசட்டும், தம்பி உதயநிதியும் பேசட்டும். கூட்டத்துக்கு காசு சாராயம் சாப்பாடு கொடுக்காம யாரு பேசுறதுக்கு மக்கள் வர்றாங்க? ஒரு பந்தயம் வைங்க நீங்களாம் தான். நீ ரோடு ஷோ போடுறா, போட்டுட்டு அப்படி திரும்பினோடனே எல்லாம் அப்படி பேசிட்டு போயிட்டு இருக்கா. அவ்வளோதான். ஒரு அரை மணி நேரம் ஒரு அம்மாலாம் வந்து உட்காந்துருக்கு. யார் வரா? கலைஞர் வராராம். ஏன் நான் சனம்லாம் போயிடுச்சு, நடக்க முடியல இருக்கேன், திருப்பி இப்படி தான் வரணும், போய் சேர்ந்துக்கிருவேன். எவ்வளவு? 200 ரூபா. 200 ரூபா தரேன் இருக்காங்க. சரி, மக்களை பிச்சைக்கார கூட்டமாக்கிட்டு மானங்கட்டு தன்மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு கூட்டத்தை மானங்கட்டு 200 500க்கு கையேந்திர கூட்டமாக மாற்றிவிட்டு மானங்காக்க வாங்க ஓரணியிலன்ட்டு. மானங்காக்க வர்றோம், மண் காக்க வாரோம், மொழி காக்க வாரோம் ஓரணியில. யார்கிட்ட இருந்து? உங்ககிட்ட இருந்து காக்க. உங்ககிட்ட இருந்தா அதெல்லாம் காக்கணும்.